அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, ஆத்தென்டிக்கான புக்ஸ், அதாவது ஆதாரபூர்வமாக மார்க்கத்தை கற்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீங்களா? அதுக்கான ஒரு சரியான ஒரு வாய்ப்பாக குகைவாசிகள் புத்தகம் உங்களுக்கு உதவும் என்று நான் நினைக்கிறேன். ரொம்ப அருமையாக மேலும் சவுதி உலமாக்களுடைய புத்தகங்களை தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. எல்லாமே ஆத்தென்டிக்கான குரான் சுன்னா அதை முழுமையாக தழுவி ஆதாரத்தின் அடிப்படையில் மொழிபெயர்க்கப்பட்ட எழுதப்பட்ட நூல்கள் இந்த தளத்தில் உங்களுக்கு கிடைக்கும். எப்படி வாங்கணும் அப்படின்றது வந்து ஃபஸ்ட் இமேஜ்லேயே நம்ம அதுக்கான இது போட்டிருக்கிறோம். மேலும் ஷேக் ஃபௌசான், ஷேக் ரபி அல் ஹாதி, ஷேக் நாசிர் அஸ் ஆதி, அப்துல் முஹ்சின் அல் அப்பாத், மேலும் உஸ்தாத் எம்எஃப் அலி அவங்களுடைய புக்ஸு, ஷேக் அல்பானி அவர்களுடைய புக்ஸ், இன்னும் வந்து ஷேக் இப்னு பாஸ் அவங்களுடைய புத்தகங்கள், இப்படி ஏராளமான சவுதி அறிஞர்களுடைய புத்தகம் இதில் இருக்குது. வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். நீங்கள் ஆர்டர் செய்வதற்கு சரியான தளம் என்னென்னா குகைவாசிகள் டாட் காம் அப்படின்னு வெப்பில் அடிச்சிங்கன்னா நீங்கள் இந்த புத்தகங்களை நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே இதில் பர்ச்சேஸ் செய்து கொள்ளலாம், அதாவது வாங்கி கொள்ளலாம். இன்றே நம்மளுடைய வீடுகளை வந்து ஒரு இஸ்லாமிய நூலகமாக ஆக்குவோம் இந்த புத்தகங்களை வாங்குவதன் மூலம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை ஏற்படுத்திய மேலும் இதில் உழைத்த அனைத்து சகோதரர்களுக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தருவானாக.